இல்ல, அவர் எதிர்கட்சியில ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்ற பொழுது நான் உங்களோடு இருக்கிறேன், உங்களோடு இருக்கிறேன்னு சொன்னாரு. கட்டுரைகள்லாம் வெளியிட்டாரு, கடிதங்கள்லாம் வெளியிட்டாரு. இப்போ ஏன் அவர் கண்டுக்க மாட்டேன்றாரு?
எதிர்கட்சியா இருந்தபோது இவங்க கிட்ட மட்டுமா சொன்னாரு? மருத்துவர்கள் போராடின போது உண்ணாவிரத திடலுக்கே போய் அவங்க கையை வாங்கி சத்தியம் பண்ணி நம்ம ஆட்சி வந்தோம்னா நீங்க கேட்கறதெல்லாம் சரி செய்யப்படும்னாரு. அரசு ஊழியர்களுடைய போராட்ட திடலுக்கு போய் அவங்க கையை பிடிச்சி பழைய ஓய்வூதிய திட்டம் கட்டாயம் கொண்டு வந்துருவேனாரு. எனக்கு தெரிஞ்ச உலகத்துல மருத்துவர்கள் பாத யாத்திரை போய் நான் இங்கே தான் பார்த்தேன். மருத்துவமனை நல்லா இருக்குன்னு சொன்னா அதற்கு மிக முக்கிய காரணம் மருத்துவர்கள் தானே. மாற்று கருத்து இருக்கா?
இல்ல, மருத்துவர்கள் தான்.
நோயாளிகளா காரணம்? நோயாளிகள் நிறைய பேர் வந்தாங்க, அதனால கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நல்லா இருக்குன்னு சொல்லி இல்ல. அந்த மருத்துவர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்து கொரோனா காலகட்டத்தில் வேலை பார்த்தாங்க. அந்த மருத்துவர்கள் கொரோனா காலத்துல செத்து போன ஒரு டாக்டருடைய மனைவிக்கு ஒரு அரசாங்க வேலை கேட்குறாங்க, இப்போ வரைக்கும் தர மாட்டாங்க. கலைஞர் ஐயா ஒரு ஜிஓ போட்டார், அதை இப்போ வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க. பழைய ஓய்வூதியம் கொண்டு வரேன்னு சொன்னீங்களே, அது கொண்டு வாங்கினப்ப அதுக்கு எதிராக கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கு இந்த திமுக அரசாங்கம். இல்ல புதிய ஓய்வூதியம் தான் தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ப வைத்து கழுத்து அறுப்பதுன்னு இருக்குல்ல.